Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் உலகை மறந்து கர்த்தரை எப்படி ஆராதிக்க வேண்டும், கர்த்தரை எப்படி தொழுது கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நாம் பார்த்துட்டு வரோம். கர்த்தர் எவ்வளவு இன்பமானவர், எவ்வளவு இனிமையானவர் என்பதை நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த நாளில் ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொம்போது மற்றும் இருபத்தோரு வசனங்களை நாம் இப்போ பார்ப்போம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஒருவேளை சுரங்கப்பாதை போல சூழ்நிலை இருக்கலாம். சுரங்கப்பாதை எப்படி இருக்கும்? வெளிச்சம் இல்லாமல் இருக்கும், மூச்சு விட முடியாது, தண்ணி இருக்காது, உதவ யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு பக்கம் சுரங்கப்பாதைக்குள்ளே போயிட்டோம்னா இன்னொரு முனை வரைக்கும் எந்த ஒரு உதவியும் இருக்காது, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் நம்மளால் பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட சுரங்கப்பாதையான சூழ்நிலைக்கு மத்தியில் நாம் வாழ்ந்துட்டு இருந்தா, ரொம்ப நெருக்கத்துக்கு மத்தியில் நாம் வாழ்ந்துட்டு இருந்தா, கர்த்தர் எவ்வளவு நல்லவர்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் வெளிச்சத்தை பார்க்க முடியும். இந்த சுரங்கப்பாதைக்கு மத்தியில் பயம் இருக்கும், திகில் இருக்கும், போராட்டம் இருக்கும், மூச்சு விட முடியாது, தண்ணி தாகமாக இருக்கும், பெரிய நெருக்கடி, விடுவிக்க யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இந்த சுரங்கப்பாதை வாழ்க்கை. ஆனால் அப்படி ஒரு சூழ்நிலையில் வனாந்திரத்தில் வழியை உண்டாக்குவேன்னு சொல்கிற தேவன், அவாந்திர வெளியில் ஆறுகளை உண்டாக்குன்னு சொல்கிற தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். கர்த்தர் நல்லவருங்க. அவர் கிருபை நமக்கு என்றும் உள்ளது. அவருடைய கிருபை அப்படின்றது அவருடைய அன்பு அப்படின்னு நேற்று பார்த்தோம். அவருடைய அன்பு நமக்கு எப்பொழுதும் உண்டு. நாம அவரை துதிக்கும் பொழுது, அவரை ஆராதிக்கும் பொழுது, தேவைக்காக, விடுதலைக்காக, எதிர்பார்ப்புக்காக அவரை தேடாம உலகை மறந்து அவர் இருதயத்தோடு உறவாடுகிற, அவர் நம் மீது வைத்த அளவு கடந்த அன்புக்கு பிரதிபலிப்பாய் நாம் அன்பு செய்ய நம்ம கற்றுக்கணுங்க. இந்த பாடலை பாடி கர்த்தருடைய துதியை நாம் எப்பொழுதும் சொல்லி வருவோம், எந்த சூழ்நிலையும் சொல்லி வருவோம்னு சாட்சி சொல்லுவோமா? கர்த்தர் நல்லவரே, எல்லா சூழ்நிலைகளிலும் நல்லவரே. கர்த்தர் வல்லவரே, எல்லா சூழ்நிலைகளிலும் வல்லவரே. காற்றின் மத்தியிலும் கர்த்தர் நல்லவர், புயலின் மத்தியிலும் கர்த்தர் வல்லவர். காற்றின் மத்தியிலும் கர்த்தர் நல்லவர், புயலின் மத்தியிலும் கர்த்தர் வல்லவர். சிறுமையில் இருந்தேன், என்னை தூக்கி எடுத்தார். எளியவன் என்னை உயரத்தில் வைத்தார். சிறுமையில் இருந்தேன், என்னை தூக்கி எடுத்தார். எளியவன் என்னை உயரத்தில் வைத்தார். வார்த்தைக்குள் மறைவாக வாழ்க்கையில் செழிப்பாக்கி உன்னதத்தில் உயர்த்தி வைத்தார். வார்த்தைக்குள் மறைவாக வாழ்க்கையில் செழிப்பாக்கி உன்னதத்தில் உயர்த்தி வைத்தார். ஆமாங்க, என் வாழ்க்கையில கர்த்தர் இல்லைன்னா நான் இன்னைக்கு ஒரு ஆளே இல்லைங்க. என்றோ மடி மடிந்து போயிருக்க வேண்டிய, என்றோ உயிர் இழந்திருக்க வேண்டிய என்னை தேவன் இன்றும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார். அவர் நல்லவராகவே இருக்கிறார். அவருடைய அன்பு எப்பொழுதும் மாறாத அன்பாகவே இருக்கிறது. அந்த உன்னதமான அன்பு, அந்த கைவிட தெரியாத அன்பு அவருடையதாக இருக்கிறது. இந்த உலகத்துல யார் நம்மளை கைவிடலாம், யார் நம்மளை ஏமாத்தலாம், யார் நமக்கு துரோகம் பண்ணலாம், யார் வேணா நம்மளை உதறி தள்ளிட்டு போகலாம். ஆனா அவருடைய அன்பு ஒரு நாளும் மாறாதுங்க. நாம் அவரை கொலை செய்த போதும், தகப்பனே இவர்கள் செய்வது என்னதென்று அறியாது செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொன்ன அந்த உன்னதமுள்ள அன்பு அவருடையதுங்க. இந்த உலகத்துல நாம வேணா அவரை கைவிட்டுடலாம், நாம வேணா அவருக்கு நமக்கு தேவைக்காக அவரை தேடலாம். ஆனா அவருக்கு ஒரே தேவை நம்ம மட்டும்தான், நம்ம அன்பு மட்டும்தான். இப்படி ஒரு தேவனை எங்கேயாவது பார்க்க முடியுமா? இவ்வளவு அன்பான தேவனை எங்கேயாவது பார்த்திருப்போமா நாம? எந்த மனிதனிடமும் எதிர்பார்க்க முடியாத மாறாத உன்னதமான அன்பு. எவ்வளவு துரோகம் நாம பண்ணாலும், எவ்வளவு நம்ம அவரை ஊடுருவ குத்தி இருந்தாலும் அவர் நம்மை நேசிக்கிறார். நாம குத்தும் போதெல்லாம், மகனே உன் கையில் எதுவும் அடிபடாம பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உன்னதமான அன்பு அவர்கிட்ட மட்டும்தாங்க இருக்கு. சிலுவையில் முடிவு பரியந்தம் நம்மை நேசித்தவர். ஒரே பேரான குமாரனை இந்த பூமியை தீர்ப்பிடும்படியாக, பூமியை அழிக்கும்படியாக அவர் அனுப்பலைங்க. நம்மை மீட்கும்படியாக, தான் அனுபவிக்கிற தந்தையினுடைய அன்பை நாமும் அனுபவிக்கும்படியாக நம்மை தெரிந்து கொண்டு நம்மை நோக்கி காலம் நிறைவேறின போது ஓடி வந்த நல்ல தகப்பன். எல்லா படைபலமும் எல்லா அதிகாரமும் எல்லா வல்லமையும் இருந்தும் நமக்காக எல்லாவற்றையும் துறந்து நம்முடைய பாவங்களையும் நம்முடைய துக்கங்களையும் நம்முடைய துரோகங்களையும் நம்மளுடைய பலவீனங்களையும் நம்முடைய நோய்களையும் நம்முடைய வறுமையையும் நம்முடைய இயலாமையும் சுமந்து தீர்த்து தமது பரிசுத்த இரத்தத்தினால் நம்மை நீதிமானாக்கி அவரோடு கூட சிங்காசனத்தில் அமரச் செய்திருக்கிறார். இந்த தேவனை தேவைக்காக தேடாம அவருடைய அன்பின் ஆழத்தை உணர்வதற்காக, அவருடைய அன்பின் உச்சத்தை உணர்ந்து கொள்ளும்படியாக நாம் அவரை தேடணும் இல்லையா? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் கர்த்தர் நம் தேவைகளை சந்தித்திருக்கிறார். நாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். God bless you. Have a blessed day.